அன்புள்ளம் கொண்ட Mannargudi தேசிய மேல்நிலைப்பள்ளியினுடைய முன்னாள் மாணவர்கள், இன்னாள் மாணவர்கள், பெற்றோர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். பிப்ரவரி 1ஆம் தேதி அன்று மிகச் சிறப்பான முறையிலே முன்னாள் மாணவர்கள் சந்திப்பும் மாலையில் 125ஆம் ஆண்டு விழாவும் குவாஸ்கி சென்டீனியல் செலிப்ரேஷன் மிகச் சிறப்பாக வரலாற்று சாதனையாக, ஏன் இதுவரையில் Mannai மாநகரில் நடைபெறாத ஒரு மிகப்பெரிய நிகழ்வாக நடைபெற்றது. முன்னாள் மாணவர்களிடையே இருந்த மகிழ்ச்சி, உள்ள களிப்பு எல்லாவற்றையும் என்னால் உணர முடிந்தது. மதியம் 1 மணிக்கு தொடங்கி இரவு 9 மணி வரையிலும் தொடர் நிகழ்வுகளாக பல நிகழ்வுகள் நடந்தேறின. முன்னாள் மாணவர்களுடைய பங்கு போற்றுதலுக்குரியது. எடுத்துக்காட்டாக டெலிஃபில்ம் மற்றும் சில குறிப்பிட்ட நிகழ்ச்சிகள், சாதனையான நிகழ்ச்சிகள், மேலும் சில கம்ப்யூட்டர் சம்பந்தமான நிகழ்வுகள், முதல் நாள் ஒரு அறிவியல் கண்காட்சி எல்லாமே அழகுற நிறைந்தன. இது Mannai மாநகர மக்களுக்கு கல்வி சம்பந்தமான ஒரு புத்துணர்வையும் ஏற்படுத்தியது என்று சொன்னால் அது மிகையாகாது. வெளியூரிலிருந்து வெளிநாட்டிலிருந்து வந்திருந்த முன்னாள் மாணவர்களுக்கும் இந்த நிகழ்வுகளை ஏற்படுத்தி கொடுத்து பல லட்சம் ரூபாயை இதற்காக பொதுமக்களிடமிருந்து பெற்று அதனை செயலாக்கி கொடுத்த செயலாக்க குழுக்கும் மற்றும் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நிறைவான நன்றியினை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைத்து துறைக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.